ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் -Dr.Nithya, Siddha physician. சர்க்கரை நோய் தொடர்பாக நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. சர்க்கரை நோய் இருந்ததுன்னா எந்த மாதிரியான பாதிப்புகள் நம்ம உடல்ல அதிகமாக ஏற்படும்? இது வந்து நிறைய பேருக்கு இருந்த ஒரு கேள்வி. முக்கியமாக நம்ம உடல்ல வந்து இது வந்து சர்க்கரை நோயால் வந்திருக்கக்கூடிய பாதிப்பு தான் அப்படின்னு தெரியாமல் நம்ம நிறைய பேருக்கு இருப்போம். அதில் முக்கியமான பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னோம்னா அதிகமான பசி உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு ஒரு சர்க்கரை நோய் இருக்குது, சர்க்கரையோட அளவு பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அதிகமான பசி உணர்வு நமக்கு ஏற்படுதுன்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் அன்யூஷுவலாக வந்து பார்த்தோம்னா வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வர்றது அப்படின்றது இந்த சர்க்கரை நோய் இருந்ததுன்னா பிளட் சுகர் லெவல் அதிகமாச்சுன்னா ஏற்படக்கூடியது. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா கால் பகுதிகளில் ஒரு மத மதப்பு நம்னஸ் ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கால் மத மதப்பு ஏற்படுறது, ரொம்ப நேரம் வந்து நம்ம நின்றுட்டு இருந்தாலும் ஒரு உணர்வு இல்லாமல் இருக்கிறது, கால் நரம்புகளில் ஒரு வலிமையே இல்லாத மாதிரி கால் நடுக்கம் ஏற்படுறது, மசில்ஸ் கிராம்ப்ஸ் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு இருக்கும். அப்போது சர்க்கரை நோய் இருந்தால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது நிறையவே இருக்கும். இந்த சர்க்கரை நோய் இருக்கு, இதனால் வரக்கூடிய விளைவுகளை நம்ம சரி செய்யணும்னா சில உணவு முறைகள், வாழ்வியல் முறைகள் ரொம்ப முக்கியம். நம்ம எடுக்கக்கூடிய test level, blood sugar level எடுக்கிறோம் இல்லைங்களா, இதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ சர்க்கரை நோய் இருந்ததுன்னா இப்போ யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கே இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஒரு முப்பத்தி ஐந்து வயது நாற்பது வயதிற்கு உட்பட்ட நபர்களுக்கு சர்க்கரை நோய் இருந்ததுன்னா இதை ரொம்ப எளிமையாக நம்மளுடைய உடற்பயிற்சி மூலமோ உணவு முறைகள் மூலமோ தேவைக்கேற்ப நம்ம வந்து சித்த மருந்துகள் எடுத்தோ அதில் நம்ம சரி பண்ணிக்கலாம். முதல்ல அந்த பாடி எக்ஸசைஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம உடற்பயிற்சியும் முக்கியமாக இதில் வந்து சில யோக பயிற்சிகள் செய்யலாம். யோக பயிற்சிகள் செய்யும்போது நம்மளுடைய கணையத்தில் இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகி இன்சுலின் செக்ரேஷன் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம பிளட் சுகர் லெவல் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது மாதம் ஒரு முறை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது நமக்கு தெரியும். இதில் முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்னா உணவு முறை ரொம்ப முக்கியம். அதில் நம்ம கவனம் செலுத்திய நிறைய பேருக்கு இந்த சர்க்கரை நோய் இருந்ததுன்னா எந்த மாதிரி உணவு எடுத்தால் நமக்கு வந்து சரியான ஒரு உணவு முறையாக இருக்கும், இந்த டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குது. அந்த உணவு முறைன்னு சொல்கிறது ரொம்ப அதிகமான எண்ணெய் சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவோ இனிப்பு சார்ந்த உணவாக இருந்தால் டோட்டலாக அது வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு இடையில வந்து பார்த்தோம்னா கிழங்கு வகைகள், வாதத்தை உண்டாக்கக்கூடிய கிழங்கு வகைகளை நம்ம சாப்பிடும்பொழுது பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அந்த மாதிரி நம்ம கிழங்கு வகைகள் எல்லாத்தையுமே நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கணும். தொடர்ந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் அதிகமான நார்ச்சத்து, ஃபைபர் கண்டென்ட். ஸோ இப்போது நான் சொல்லக்கூடியது ஒரு நாற்பது வயதிற்கு உட்பட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக இந்த உணவு முறைகளை கவனம் செலுத்தினாவே ஈஸியாக நமக்கு சுகர் லெவல் குறையும். அப்போ நார்ச்சத்து அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய மில்லட்ஸ், சிறுதானிய உணவு வகைகள், பட்டை தீட்டப்படாத அரிசி வகைகள், இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகள் நம்ம ஃபாலோ பண்ண பண்ண என்ன ஆகும்னா பிளட்ல இருக்கக்கூடிய சுகர் லெவல் நமக்கு குறையும். ஸோ இப்போ சுகர் குறையணும், பிளட் சுகர் லெவல் குறையணும் அப்படின்னா பேசிக்காக இந்த விஷயங்கள் பண்ணணும். உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் இந்த சுவை அறு சுவைகளை எப்படி நம்ம இனிப்பு சாப்பிடக்கூடாதோ அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய சுவை அப்படின்னு பார்த்தோம்னா துவர்ப்பு, கசப்பு, இந்த ரெண்டு சுவையும் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். துவர்ப்பு கசப்பு சுவைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நிறையவே நம்ம உடல்ல மாற்றங்கள்ன்றது தெரிய ஆரம்பிக்கும். இந்த துவர்ப்பும் கசப்பும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். துவர்ப்பு அப்படின்னு சொல்லும்போது நிறைய காய்கறிகள்ல இந்த சுவை இருக்கு. வாழைப்பூ நம்ம சேர்த்துக்கலாம், வாழைத்தண்டு, சில வகையான கீரை வகைகள். இந்த கீரை வகை அப்படின்னு சொல்லும்பொழுது முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, இந்த கீரைகள் எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த கீரை வகைகளை நம்ம உணவுல நிறையவே சேர்த்துக்கணும். அதுக்கு அடுத்து முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அத்தி பிஞ்சு எடுத்துக்கலாம். பிஞ்சு காய்கறிகள் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாமே நம்ம சாப்பிடும்பொழுது முருங்கை பிஞ்சு, அவரை பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, இந்த பிஞ்சு காய்கறிகளை சாப்பிடும்பொழுது நார்ச்சத்து அதில் நிறையவே இருக்குது. சுகருக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக சில விஷயங்கள் நம்ம வந்து இந்த வெந்தயம் அப்படின்னு சொல்கிற விஷயத்த இதில் நிறைய பேருக்கு டவுட்டு, வெந்தயம் அப்படியே பொடி பண்ணி சாப்பிட்லாமா, ஊற வைத்து சாப்பிட்லாமா, முளை கட்டி நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு. ஸோ முளை கட்டியெல்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட் நமக்கு சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஸோ ஜென்ரலாகவே அப்போது இந்த வெந்தயம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வெந்தயம் இதனோட வந்து கருப்பு உளுந்து, கொஞ்சமாக கருப்பு எள்ளு, இது மூன்றுமே சேர்ந்து நான் சொல்கிற மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது சர்க்கரை நோயாளிகளுக்கு நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள், அதிகமான சர்க்கரை அளவு அதிகமாக இருக்குது, அதை குறையறதுக்கும் நமக்கு பயன்படுது. வெந்தயம் வந்து முளைக்கட்டி எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி முக்கியமாக கருப்பு உளுந்து, இதில் புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலில் நிறைய வந்து மாற்றங்கள் உண்டாவதற்கு நமக்கு கருப்பு உளுந்து பயன்படுது. கருப்பு எள்ளு எதற்கு அப்படின்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முக்கியமாக கால்சியமோடு சேர்ந்து பார்த்தோம்னா நம்ம எலும்புகளை வலிமைப்படுத்தவும் உடலை வந்து குளிர்ச்சியாக வைக்கவும் கருப்பு எள்ளு நமக்கு பயன்படுது. அப்போது இந்த மூன்று பொருட்களையும் வெந்தயம், கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, இது மூன்றுமே நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். எப்படி இதை பயன்படுத்தலாம்னா, மூன்றும் தனித்தனியாக முளைக்கட்டி எடுத்து இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முளை கட்டினதுக்கு பிறகு நல்லா உலர்த்தி காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடராக வேணால், கொஞ்சம் கொரகொரப்பான பவுடர். ஸோ இது மூன்றையுமே காலை வெறும் வயிற்றுல ஒரு ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீரில் அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு கலந்து இதை குடிச்சிடணும். ஸோ இதை கொதிக்கலாம் வைக்க வேண்டாம், தண்ணியோடு சேர்த்து குடித்தாலே போதும். ஸோ இதை நம்ம தினமும் காலையில் பயன்படுத்தும் பொழுது உடலில் வந்து நமக்கு ஒரு நடுக்கம் ஏற்படுது, சத்தே இல்லாத மாதிரி இருக்குது, உடலில் வந்து ஸ்டாமினா இல்லாமல் இருக்குது அப்படின்னா எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் நமக்கு இது பயன்படுது. ஸோ இந்த பிரச்சனைகள் நம்ம உடலில் இருக்குது, சர்க்கரை நோயால் உடல் பலவீனமாகுது, உடல் எடை குறையுது அப்படின்னா இதை பயன்படுத்தலாம். இன்னும் முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பித்தம் சார்ந்து வரக்கூடியது சித்த மருத்துவத்தில் இந்த வாதம், பித்தம், கபம் இதை அடிப்படையாக வச்சு தான் நிறைய நோய்கள் வந்து நமக்கு சொல்கிறோம். ஸோ இதை அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் நம்ம உடலில் மாற்றம் தெரியுது. ஸோ இதை வந்து நம்ம மாற்றி கொண்டு வரும்பொழுது நிறையவே நம்ம உடலில் மாற்றம். அப்போது அந்த பித்தம் அதிகரிக்க அதிகரிக்க உடல் உஷ்ணம்னு சொல்கிறோம். அப்போ இந்த உடல் உஷ்ணம் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுதுன்னா, நமக்கு இந்த சர்க்கரை நோயில் இருக்கிறவங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாச்சுன்னா அது சார்ந்து பித்தம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளும் இருக்கும். ஸோ இதை சரி செய்யணும்னா அந்த பித்தத்தை வந்து சமநிலைப்படுத்துவதற்கு அதே மாதிரி சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குமான மெடிசன்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இதில் பேசிக்காக பார்த்தோம்னா கரிசலாங்கண்ணி நமக்கு பயன்படுது, அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி பயன்படும், பொன்னாங்கண்ணி கீரை நமக்கு பயன்படும், ஆவாரம் பூ பயன்படும். அதுக்கப்புறம் நம்ம மரப்பட்டைகள், சில வகையான மரப்பட்டைகள், என்னென்ன மரப்பட்டைகள்னா மாவிலங்கப்பட்டை, மருதம் பட்டை, இது எல்லாமே நமக்கு பயன்படும். முக்கியமாக கொன்றை, நாவல், இந்த மரத்தோட பட்டைகளை நம்ம குடிநீராக பயன்படுத்தும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைஞ்சி வர்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ சர்க்கரையோட அளவு நமக்கு குறைய குறைய என்ன ஆகும்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரியான சில வழிமுறைகள் ஃபாலோ பண்ணும். சரிங்க, இந்த பட்டையெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணவோ இல்லை எடுத்து நம்ம செய்யவோ முடியல அப்படின்னா மருதம் பட்டை குடிநீர், மாவிலங்கப்பட்டை குடிநீர் அப்படின்ற மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதையே நம்ம கஷாயம் மாதிரி பயன்படுத்தலாம். பொதுவாக பித்தம், இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்து அவர்களுக்கு சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா இந்த மாவிலங்கப்பட்டை குடிநீர் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து தொடர்ந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா, தினமும் ஒரு ரெண்டு வேளை உணவு எடு எடுப்பதற்கு முன்னாடி காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம நல்லா இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த கஷாய பொடியை எடுத்து மூன்று கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி நம்ம குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து இதை பயன்படுத்தும் போது சர்க்கரை அளவு குறையும். அதே மாதிரி அதிகமான உடல் பருமன் இருந்தாலும் உடல் பருமன் எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கிறதுக்கும் இந்த கஷாய பொடி நமக்கு பயன்படுது. இதை தாண்டி சர்க்கரை நோயாளிகள் வேறு என்ன பண்ணலாம்னா, கால்கள் அதிகமான ஒரு நரம்பு பிரச்சனைகளோ நரம்புல வந்து ஒரு மத மதப்பு ஏற்படுதுன்னா அதை சரி பண்ணுறதுக்கான வழிமுறைகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. கால்கள் ஏதாவது புண்கள் இருக்குது, இல்லை ஆறாவது சின்ன காயம் இருக்குது, சர்க்கரை நோயால் எனக்கு ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருந்துச்சுன்னா இதற்கு நம்ம வந்து எருக்கம்பால் தைலம் இல்லைன்னா மத்தன் தைலம், இந்த ரெண்டு வகையான தைலங்களில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தலாம். நிறைய பேர் கால் ஆணி இருக்கும், கால் வெடிப்புகள் இருக்கும், கால்கள் வந்து சின்ன சின்ன புண்கள் இருந்துச்சுன்னா இது எல்லாமே சரி பண்ணுறதுக்கு நமக்கு இந்த தைலம் வந்து பயன்படுது. ஸோ எருக்கம்பால் தைலம் இல்லை மத்தன் தைலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தைலத்தை வாங்கி நம்ம புண்கள் இருக்கக்கூடிய இடத்துல அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். கண்டிப்பாக நாற்பது வயதிற்கு உட்பட்ட நபர்களுக்கு சர்க்கரை நோய் இருந்ததுன்னா ஆரம்ப காலகட்டத்திலே நம்ம வந்து உணவு உடற்பயிற்சிகள் தேர்ந்தெடுத்து நம்ம வந்து அதற்கான சித்த மருந்துகளை சாப்பிடும்பொழுது கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து சுகர் இல்லாமல் மீண்டும் பழைய நிலைமைக்கு வர முடியும். ஸோ ஒரு வயதிற்கு கடந்து ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாக சுகர் இருக்குன்னா அதற்கேற்ற மாதிரி மூலிகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சுகரோட பக்க விளைவுகள் வராமல் தடுத்து நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். ஸோ இந்த பதிவில் சர்க்கரை நோயாளிக்கான நிறைய ப மருத்துவ குறிப்புகளை நம்ம சொல்லியிருக்கோம். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.